கும்பகோணம் அருகே திருநாகேஸ்வரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆதிதேவி மகா மாரியம்மன் ஆலயத்தில் 54ஆம் ஆண்டு சித்திரை பெளர்ணமி திருவிழாவை முன்னிட்டு 2000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம், காவடி, அலகு காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணம் அருகே திருநாகேஸ்வரம் மேல் வீதியில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஆதிதேவி மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை பெளர்ணமி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு 54ஆம் ஆண்டு சித்திரை பெளர்ணமி திருவிழாவை முன்னிட்டு 2000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம், காவடி, பாலை கட்டி தொங்குதல், யானை கட்டி தொங்குதல், அலகு காவடி, கரும்புள்ளி, செம்புள்ளி குத்துதல் உள்ளிட்டவைகளை எடுத்து வந்து தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினார்கள். இந்த பால்குட ஊர்வலம் மேல வீதியில் தொடங்கி வடக்கு வீதி, கச்சார்குளம், கடைவீதி, தெற்கு வீதி, எடத்தெரு வழியாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. இதையடுத்து ஆதிதேவி மகா மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இரவு அம்பாள் வீதியுலா நடைபெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர்கள் சேதுராமன், கலையரசு, சம்பந்தம், பாண்டியன் மற்றும் திருநாகேஸ்வரம், சீனிவாசநல்லூர் கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.